வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்லா பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதுனால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உலக போர், நாலாம் உலக போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மகர ராசி. மகர ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். அதாவது மகர ராசிக்கு இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு வித மறைமுக ஆதாயங்களை பெறக்கூடிய நிலைகளில் அமைஞ்சிருக்கு. அதாவது மகர ராசிக்கு இந்த சுப கிரகங்கள் சுபஸ்தானங்களுடைய நிலைகளை காட்டிலும் இந்த அசுப கிரகங்கள் அசுபஸ்தானங்களுடைய நிலைகள் வலுவாக வேலை செய்யும். பட் அது பாசிட்டிவான நிலைகள் செயல்படும். அதனால தான் மகர ராசிக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு மறைமுக ஆதாயங்களை கொடுக்கும். அதாவது ஒன்று, உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நல்ல விஷயங்களை கொடுத்துடலாம், ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வரும். இல்லை ஆரம்பத்திலேயே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக ஒரு நன்மையை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி இந்த ரெட்டை நிலைகளில் தான் அது முழுமையாக வேலை செய்யும். அதனால் ஆரம்பத்திலே உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் கிடைச்சிது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. இல்லை ஆரம்பத்திலே நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் எதுவுமே செய்ய முடியல, ஏதோ ஒன்று தடை தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா பெருசாக எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. தைரியத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். பிற்காலத்தில் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் உங்களுக்கு அந்த விஷயங்கள் அப்போதைக்கு தேவை பொறுமை மட்டும்தான். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழுமே இப்படி ஒரு மறைமுக ஆதாயங்களை பெறக்கூடிய நிலைகளை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். மகர ராசிக்காரன் இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. பேச்சுவார்த்தைகளை வசீகரத்தன்மை அதிகரிக்கும். குறிப்பாக பேச்சாற்றல் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்திருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக பலவித நிலைகளில் நீங்கள் உங்களை வெளிப்படுத்தி கொள்ளாமல் தனியாக இருந்திருக்கலாம். பட் இனி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப ஆக்டிவாக ஆகிடுவாங்க. தன்னை வெளியில் காட்டிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. சுருக்கமாக சொன்னால் இது வரைக்கும் பட்டாம்பூச்சி வந்து கூட்டுப்புழுவாக கூட்டுக்குள்ளே இருந்த நிலை தான் மகர ராசிக்காரங்க இருந்தது. இனி பட்டாம்பூச்சிக்கு சிறகு முளைத்தாது, இனி வெளியில் வரத்தான் அதை பார்க்கும், வெளியில் சுற்றி திரியத்தான் அது பார்க்கும். ஸோ அப்படி தான் மகர ராசிக்காரங்க இனி தங்களை தாங்களே எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் சிக்கி இருந்தாலும் சரி, அவங்க உங்களோட வயதுக்கேற்ப அவங்களுடைய நிலைகளுக்கேற்ப அவங்களுடைய விஷயங்களை நீ அடையாளப்படுத்தக்கூடிய சமாச்சாரங்களை பார்க்க முடியும். ஏதோ ஒரு வகையில் தங்களை நிரூபிக்க போராடி கொண்டு இருப்பீங்க. அதன் மூலம் சக்ஸஸையும் பார்த்து வருவீங்க. மனசளவில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். ஒரு உத்வேகத்தோடு செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு மற்றவங்க அட்வைஸ் பண்ணிட்டு இருந்த நிலை போய் இனி மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். கரியர் பேஸ்டான விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். கண்டிப்பாக தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு சில இடமாற்றங்கள் போன்ற நிலைகள் ஏற்படும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். பொருள் வரவு சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்கும். பொதுவாகவே இந்த தொழில் வேலை உத்தியோக சமாச்சாரங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது உண்டு. அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய நிலைகளை பார்க்க முடியும். தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மெயினாக இந்த மாதிரியான டைமில் பார்த்திங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது லோன் வாங்கி ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதா தான் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் அந்த எண்ணம் தோணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இப்போதைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய கை மீறி அந்த காரியங்கள் இறங்காதீங்க.
உங்களால் எந்த லெவல் மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு அப்படிங்கிற இந்த விஷயங்களில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்களில் கூட இந்த மாதிரியான எண்ணங்கள் தோணலாம். ஸோ ஜென்ரலாகவே இந்த கடன் வாங்கி ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் யோசித்து செயல்பட்டுக்கங்க. பொருளாதார ரீதியாக ஒரு சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பொருள் வரவுகள் அப்படிங்கிற ஒரு பக்கம் சாதகமாக இருக்கும். கண்டிப்பாக அது சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். என்னென்னா பொருள் வரவுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலே அப்படிங்கிறது இருக்கலாம். மற்றவங்ககிட்ட ஏதாவது தொகைகளை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைச்சிடும். ஆனால் இப்போ தரேன் அப்போ தரேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பொருளாதார ரீதியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் முன்னேற்றங்கள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். பத்து ரூபா கிடைக்கிற இடத்துல இருபது ரூபா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற விஷயங்கள் உடனுக்குடனே நடக்காது, கொஞ்சம் காலதாமதங்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்கும். அதனால் அந்த பொருளாதார விஷயங்களில் கொடுப்பதாலும் சரி வாங்குவதனாலும் சரி இந்த வரவு செலவு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க, யோசித்து செயல்படுங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன மறைமுக ஆதாயங்கள் தான். ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஆதாயத்தை இது கொடுத்துரும். அதாவது கவுண்டமணி சார் ஒரு படத்தில் காமெடிக்கு சொல்லுவார், சாகும்போது கூட ஒருத்தனுக்கு தொல்லை கொடுக்காமல் சாக மாட்டாங்கடா அப்படின்னு. கிட்டத்தட்ட மகர ராசிக்காரங்களோட நிலையும் அப்படித்தான். ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸுங்கிறது மற்றவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, அதில் வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் முன்னாடி டிஸ்டர்பன்ஸ் மட்டும்தான் இருந்துகிட்ருக்கும், பெருசாக அதில் பெனிஃபிட்ஸோ ஒரு டெவலப்மெண்ட்டோ எதுவும் இருந்திருக்காது. பட் இனி பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அந்த நிலையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலுமே அதற்கு ஏற்ற அளவுக்கு நன்மைகளையும் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களையும் இனி எதிர்பார்க்க முடியும். அதுதான் இந்த வருடத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஏழரை சனி அப்படிங்கிறத முடிவடையும். அவங்க பாதச்சனிங்கிறது நடந்துகிட்ருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் இந்த பாதச்சனியை முடிவு பெற்று ஏழரை சனி அப்படிங்கிறது முற்றிலுமாக முடிஞ்சிடும். அதனால் புயலுக்கு பின் ஒரு அமைதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். ஆனால் புயல் ஓஞ்சாலும் அதனுடைய சுவடுகள் அங்கங்கே காணப்படும். அந்த மாதிரி தான் மகர ராசிக்காரங்க. என்னதான் ஏழரை சனி முடிஞ்சிருந்தா கூட அப்பப்போ அதனுடைய நிலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த நிலைகளிலிருந்து மாறி வர முடியும். அதனால் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் பொருட்படுத்திக்காமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான நிலைகள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சுமூகமான மாற்றங்கள் இருக்கிறோம். குடும்பத்துக்குள்ளே சுப காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். ஒன்று உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள்னு ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்படி குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகளை எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் சங்கடங்கள், தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இனி முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வந்து சகல ஆதாயங்களும் பெறக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய விஷயங்கள், காரியங்கள், அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறது, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், முன்னேற்றங்கள் போன்ற நிலைகள்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தந்தை வகையில் பெருசாக தொந்தரவுகள் இருக்காது, இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். தாய் வகையில் மட்டும் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அதிகமாகலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடன்பிறப்புகள் வகையில் சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெருசாக டென்ஷனை கொடுக்காது, இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கும். ஆனால் இளைய உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். பிரச்சனைகளை பெருசு பண்ணாமல் இருந்தாலே போதும், நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மெயினாக அந்த வருடம் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற அமைப்புகள் கூட நல்ல விதமாக அமையப்பெறும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே மகர ராசிக்காரங்கள் கொஞ்சம் அனுகூல அமைப்புகளோடு தான் செயல்படும். எலெக்ஷன் காலத்தில் எல்லாமே கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்து வந்திருப்பாங்க. பிரச்சனைகள் வருதோ வரலையோ, ஆனால் எல்லாமே கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியுமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கும். நல்லா நெருங்கி பழகினவங்க கூட கொஞ்சம் நாளைக்கு ஒரு சின்ன விரிசல் கேப்பு விழுந்த மாதிரி ஒதுங்கி தான் இருந்து வந்திருப்பாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா நல்ல விதமாக பழையபடியே ஒரு நல்ல பழக்க வழக்கம் கூட செயல்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். புதிய நட்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால் வெளி விஷயங்கள், காரியங்களில் ஒரு நல்ல அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளோடு தான் செயல்படும். மாணவர்களுக்கு இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்க விரும்புவாங்க. ஏற்றுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படிங்கிற பழமொழியை பேசக்கூடிய வகையில் மற்ற விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனக்குறைவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். அதனால் மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தையில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவை. மெயினாக கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. மாணவர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணுங்கிற அந்த துடிப்பு வேகமெல்லாம் இருக்கும். ஆனால் அது படிப்பு விஷயங்களாமல் வேறு ஏதாவது ஒன்று தேடி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த விஷயங்களில் மாணவர் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அதே போல் சிலருக்கெல்லாம் இந்த இடமாற்றங்கள் போன்ற நிலைகள் ஏற்படலாம். அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எதிர்பார்த்த மாதிரியே இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஓரளவுக்கு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிலைகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓரளவு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போதைக்கு பெரிய அளவு நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது ஆறுதலுக்குரிய விஷயமா இருக்கும். அதே போல் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இது சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டைமில் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும், விற்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். பத்து ரூபா பட்ஜெட் போட்டால் இருபது ரூபா வந்துடும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். ஸோ இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்களையும் மகர ராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான நிலைகள் இருக்கும். ஆனால் எடுத்தவங்க ஒருத்தனை எதையும் செய்ய முடியாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் காரியம் சாதிக்க வேண்டும். அதனால் இந்த அசத் சார்ந்த விஷயங்கள்லாம் பொறுமை நிதானத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக யோக சாதனாக்கள் அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சாதகமான நிலைகளை கொடுக்கும். ஆன்மீக நுட்பத்தை தேடி போகக்கூடிய நிலை நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகும். சும்மா இந்த எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறக்காக நானும் போய் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிலை இல்லாமல் ஆன்மீக அனுபவ அறிவோடு செயல்படக்கூடிய ஒரு நிலையை மகர ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். அது உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை கொடுத்துட்டு வரும். ஸோ ஓவராலாக மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான அலைச்சல்கள், டென்ஷன்கள் எப்பவும் போல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதன் மூலமாக ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் முழுமையாக பார்க்கக்கூடிய நிலையும் இருக்குது. வருடம் முழுவதுமே முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற நிலையை மகர ராசிக்காரங்க பார்த்துட்டு வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.